ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு ரிஷப லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய இரண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருந்த குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு இப்போ ஒரு வாரத்திற்கு முன்னாடி பயிற்சியாகி போயிருக்கார். இந்த வாரத்தில் வந்து முக்கியமாக இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாயினுடைய பயிற்சி இருக்கு. அது வந்து உங்களுடைய ராசி லக்னத்திற்கு ஆறாம் இடமான துலாமில் அமர்ந்து கொண்டிருந்த செவ்வாய் ஏழாம் இடமான விருச்சிகத்துக்கு போறார். ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது பொதுவாக நல்லதான்னு கேட்டால் நல்லது இல்லை. ஏழாம் இடத்துல போய் கலத்திரஸ்தானத்துல செவ்வாயோ சூரியனோ அவர்கள் அமர்றதுங்கிறது ஒரு நல்ல பலனாக ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்படுவதில்லை. அது வந்து உறவு சிக்கல்களை, கணவன் மனைவி இடத்துல உறவு சிக்கலை ஏற்படுத்தும், திருமணத்திற்கு பார்க்கும்போது அது பிரச்சனைகளை கொடுக்கும். அந்த காலகட்டத்துல இதெல்லாம் பொதுவான பலன்களாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் குரு பகவானுடைய பார்வை படும் பொழுது எந்த விதமான தோஷமும் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறதும் அந்த ஒரு விதி உண்டு ஜோதிடத்துல. அப்போ இப்போ வந்து பல பேருக்கு ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கு உங்களுக்கு வந்து தொழில ரொம்ப அமோகமா போயிட்டு இருக்கு. அதுல வந்து நோ டவுட் தொழில் விஷயத்துல இருக்கக்கூடிய அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து இது நாள் வரையில ஆஹ் நல்ல ஓரளவு குரோத் இருந்தது. இப்போ ராகுவுக்கு வந்து குரு பார்வை விலகிட்டதுனால அதுல சில சில சங்கடங்கள் வந்து அப்புறம் அந்த விஷயம் வந்து உங்களுக்கு நடக்கும். முன்ன இருந்த மாதிரி கிராஃப் ஒரேடியா ஏறாம கொஞ்சம் மெது மெதுவா சில இதோட வர மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஆனா ஒட்டுமொத்தமா அதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் குறையிறதுனும் அப்படின்னு வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு குருவுடைய பார்வைப்படுகிறது. லாபத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற சனி பகவானை குரு பார்க்கிறார். அப்போ குரு பார்த்த சனி பகவான் வந்து தன்னுடைய அசுப பலன்கள் கொடுக்கறதா இருந்தா கூட அது எல்லாத்தையும் மாத்திட்டு அது சுப பலன்களாக மாற்றி தருவார். இப்போ இந்த ராகு பகவான் வந்து போய் பத்தாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும் போது தொழில்ல வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பயங்கரமான ஒரு குரோத்தை கொடுப்பாரு நிறைய. அதே சமயத்துல அந்த நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் போடும்போது கொஞ்சம் ஒரு ஓரளவு சுதாரிச்சுட்டு நீங்க போடுற மாதிரி இருக்கும். ஒரு இடத்துல கடன் வாங்கி நான் வந்து இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படிங்கிற நேரத்துல நீங்க கொஞ்சம் பொறுமையா அதை வந்து அந்த விரயம் அவசியமா, அந்த இடத்துல அந்த இவ்வளவு செலவு நம்ம இந்த இடத்துல எதுக்கு பண்ணணுமா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து கொண்டு செய்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை அவர் மூன்றாம் இடத்துல இருந்து இப்போ ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழு ஒன்பது பதினொன்றாம் இடங்களை தான் குரு பார்வையிடுகிறார். அப்போ குரு வந்து ஏழாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல ஏற்கனவே சுக்கிரன் வேற இருக்கார். அவர் நீச்ச சுக்கிரனா போயிட்டார், சனி பார்த்த சுக்கிரனா போயிட்டார். இப்போ பல பேருக்கு உங்கள் மனதுல வந்து உங்களுக்கு எதிர்பாலினத்தவர் மேல் ஏற்பட்ட ஈர்ப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய காதலாக மாறி அதை வீட்டுல வந்து நீங்க சொல்லி பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணி கல்யாணம் அப்படிங்கிற அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா தாராளமா பண்ணலாம். ஏன்னா நமக்கு வந்து ஒரு சுப கிரகங்கள் வந்து ஒரு முக்கியமான வாழ்க்கை முடிவு எடுக்கும் போது அது நல்ல இடத்துல அமர்ந்திருந்தாலோ அதனுடைய பார்வை அந்த ஸ்தானத்திற்கு பட்டாலோ அப்போ அது வந்து சுபத்துவமாகும் அப்படிங்கிறது விதி.
அப்போ இந்த குரு வந்து இப்போ ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது, ஏழு ஒன்பது பதினோராம் இடங்களை பார்க்கும் பொழுது திருமண முயற்சிகள் கைகூடும். பல பேருக்கு முதல் திருமண வாழ்க்கை தோல்வியாக அமைந்து விட்டது அப்படின்னா, ஒரு பிரிவுக்கு பிறகு அவங்க மறுமணத்திற்கு முயற்சி செய்தாங்க அப்படின்னா இப்போ தாராளமாக அதை எடுத்து பார்க்கலாம். அவரவர்களுடைய சுய ஜாதகத்தை ஆலோசித்து கொண்டு நீங்க வந்து மறுமணத்திற்கு முயற்சி செய்யலாம், அதுவும் நடக்கும். வெளி மாநிலம், வெளிநாடு அந்த மாதிரி ஒரு பிரயாணத்தை ஒட்டி என்னுடைய ஒரு தொழிலோ என்னுடைய ஒரு முதலீடோ இருக்க போறது அப்படின்னா தாராளமாக இப்போ பண்ணலாம். பணத்தை வந்து இது நாள் வரைக்கும் செலவு மட்டுமே ஆயிட்டு இருந்தது அப்படின்னா இப்போ அதை எடுத்து கொஞ்சம் சேமிச்சு வைக்க முடியும். அப்போ மனசு திருப்தி அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா திருப்தி ஸ்தானத்தை குரு பார்வையிடும் பொழுது அது அருமையாக வேலை செய்யும். அடுத்ததாக உங்களுக்கு வந்து ஒரு அரசு துறையில நீங்க வேலை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துல இப்ப சூரியனும் செவ்வாயும் இருக்காங்க. அரசு துறையில நான் வேலை பார்க்கிறேன், இல்ல அரசு சார்ந்த ஒரு விஷயத்துல நான் ஒரு ஆதாயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கேன், ஏதோ வழக்கு சிக்கல்கள் போயின்னு இருக்கு அப்படின்னா அதுல இருந்து எல்லாம் நீங்க கம்ப்ளீட்டா வெளியில வந்துடலாம். கவர்மெண்ட் கிட்ட இருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு சலுகைகள் கிடைப்பதற்கோ ஏதாவது ஒரு ஆர்டர் கையில வரதுக்கோ அப்படியே ஸ்லோவா பெண்டிங்லேயே போயிட்டு இருந்ததுன்னா அது இந்த வாரத்தினுடைய இறுதியில வந்து அது ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைகின்றது. சத்ருஸ்தானத்துல அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாயும் விலகி ஏழுக்கு போகும்போது குரு பார்வையில இருக்கும்போது உங்களுக்கு வந்து அது நல்ல பலன்களை கொடுக்கும். பிறர் மூலமாக நமக்கு வந்து ஆதாயம் கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த இடத்துல நம்ம எடுத்துக்கலாம். மனைவி வழியில ஏதாவது ஒரு மனஸ்தாபம் இருந்ததோ இல்ல மனைவிக்கு அவங்களுடைய பர்சனல் ஏதாவது ஒரு விஷயத்துல அவங்களுக்கு குறைபாடு இருந்தாலோ அவங்கள பத்தின ஒரு கவலை உங்க மனசுல இருந்தாலோ அதை எல்லாமே இப்போ வந்து விலகக்கூடிய காலகட்டம். அவங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தா வேலை செய்யற இடத்துல அவங்களுக்கும் கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். ஸோ ஓவரால் அவங்களுடைய ஒரு பர்சனல் க்ரோத் அப்படிங்கிறதுமே ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய காலகட்டம் இது. ஏதாவது நான் வந்து பார்ட்னர்ஷிப்ல ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்புங்கிறது நமக்கு ரொம்ப நல்லா கிடைக்கும். பல பேர் வந்து ஏதாவது ஒரு ஒரு குரூப்புல வந்து தன்னை ஜாயின் பண்ணிட்டு ஏதாவது ஒரு சங்கத்தில் தன்னை ஒரு உறுப்பினராக சேர்த்து கொண்டு வேலை செய்பவர்களாக இருந்தால் அவர்களுடைய அந்த செயலாற்றும் திறன் வந்து ரொம்ப மேம்படும். அவங்களுக்கும் அது மூலமா நிறைய ஆதாயங்கள் கிடைக்கும். அப்போ அந்த குருவுடைய பார்வையே வந்து உங்களுக்கு பாதி நல்ல விஷயங்களை எல்லாம் செஞ்சு கொடுத்துடுறது. இப்ப சந்திரன் இந்த வாரத்துல எங்கெல்லாம் நகர்றாருன்னா உங்களுடைய ஏழு எட்டு ஒன்பதாம் இடங்களை தான் இந்த வாரம் முழுக்க அவர் வந்து பிரயாணம் பண்ணிட்டு வருவார். வார ஆரம்பத்துல ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் வந்து செவ்வாய்க்கிழமைக்கு மேல அவர் வந்து எட்டாம் இடத்துக்கு வருவார். அப்போ உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கும். இந்த சந்திராஷ்டமத்துல நீங்க எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டா, டிராவல் பண்ணும்போது உங்களுடைய கைப்பொருளை பத்திரமா வச்சுக்கணும். ரொம்ப விலை உயர்ந்த பொருளை வந்து அவசியமா எடுத்துன்னு போகணும்னா கொண்டு போங்க, இல்லை வீட்டுல பத்திரமா வச்சுட்டு போங்க. அடுத்தது உணவு சாப்பிடும் பொழுது நம்ம வயிற்றுக்கு ஒத்துக்காது இந்த சாப்பாடு அப்படின்னு தெரிஞ்சா புது இடத்துல வெளி இடத்துல சாப்பிட்றத வந்து நீங்க தவிர்க்கணும். ஏன்னா கொஞ்சம் பிரயாணமும் இந்த வாரத்துல உங்களுக்கு நிறைய இருக்கும். அப்போ அதை பிரயாணத்தின் போது வெளியிடத்துல உணவு சாப்பிடும் போது கொஞ்சம் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். இது மட்டும்தான் இந்த வாரத்துக்கு உங்களுக்கு உண்டான காஷன். மற்றபடி வந்து உறவு சிக்கல்களை பேசி சுமூகமாக தீர்த்து கொள்ளக்கூடிய காலகட்டம் இது. பல சிக்கல்களிலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய காலமாகவும் இந்த வாரம் அமைந்திருக்கின்றது.